வணக்கம். இன்றைக்கி ரிசர்வ் பேங்க் பாலிசி வந்து வெளியிட்டது. ஸோ அப்போ வந்து அதனால் என்ன எக்கனாமிக் அண்ட் மார்க்கெட் அவுட்லுக்கு என்ன இதுக்கான பாதிப்பு வரும் அப்படிங்கிறத கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், இந்த ரிசர்வ் பேங்க்கோட பாலிசியில் ஏன் அவ்வளோ நம்ம இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறோன்னா, ஒன்று வந்து நிறைய முக்கியமான டேட்டா அவங்க ரிலீஸ் பண்ணுவாங்க. இன்ஃப்ளேஷன் வந்து இந்த குவார்ட்டருக்கு எப்படி இருந்தது, வருங்கால அடுத்த ரெண்டு மூணு குவார்ட்டருக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு டேட்டா. பொதுவாக அது ரிலையபிளாக இருக்கும். சம்டைம்ஸ் தப்பாகவும் வரலாம். அது இந்த வாட்டி வந்திருக்கு, தப்பாக வந்திருக்கு. பட் அது ஒரு நம்பிக்கை இருக்குது ஒன்று. ரெண்டாவது வந்து ஆர்பிஐயோட ரோல் என்னென்னா, மெயினாக பார்த்தீங்கன்னா இந்த பாலிசியை பொறுத்த மட்டும் இந்த இன்ஃப்ளேஷனும் க்ரோத்தும் இது ஒரு ட்ரேட் ஆஃப். அதாவது உங்களுக்கு ஹை இன்ஃப்ளேஷன் ஆகாமல் க்ரோத்தும் ரொம்ப பாதிக்காமல் பேலன்ஸை மெயின்டைன் பண்ணுறது ஆர்பிஐயில் அந்த பொறுப்பு கொடுத்துருக்காங்க. அதனால் அவங்க வந்து இது எப்படி கண்ட்ரோல் பண்ணுறாங்கன்னா ரெண்டு விஷயம் இருக்குது. ஒன்றுக்கு பேர் வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட் பாலிசி, இன்னொருக்கு வந்து மானிட்டரி பாலிசி. மானிட்டரி பாலிசினா பணத்தோட லிக்விடிட்டி, பணம் அதிகமாக சிஸ்டமில் போடுறதோ இழுக்கிறதோ அதை வச்சு கூட, ஏன்னா டைட்டாக பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட்டில் எஃபெக்ட் தெரியும் இல்லையா? அதே சமயத்தில் இன்ட்ரெஸ்ட் ரேட்டில் இந்த ரெப்போ ரேட், ரிவர்ஸ் ரெப்போ ரேட்டுங்க ஆர்பிஐ பேங்க்ஸ்லேருந்து பாரோ பண்ணுறது இல்லை பேங்க்ஸ்க்கு லெண்ட் பண்ணுறது, அந்த ரேட்டு தான் ரே ரிவர்ஸ் ரெப்போ ரிப்போ. ஸோ இது வழியாக அவங்க ஒரு சிக்னலிங் எஃபெக்டில் இன்ட்ரெஸ்ட் ரேட்ஸை கண்ட்ரோல் பண்ணி இந்த இன்ஃப்ளேஷனை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு, ஆனால் க்ரோத் ரொம்ப பாதிக்காமல் அதை பண்ணணும். இதுதான் அந்த பேலன்ஸை மெயின்டைன் பண்ணுறது தான் ஆர்பிஐயோட வேலை. ஸோ அப்படி இருக்கும்போது இப்போது இந்த monetary policy plus interest rate policy தவிர இன்னொரு முக்கியமான மேட்டர் வந்து என்ன எஃபெக்ட் ஆகுது இந்த லிக்விடிட்டியனா, இந்த கரன்சி மேனேஜ்மெண்ட்டும் ஆர்பிஐயோட ரோல். அதாவது நம்ம நாட்டோட கரன்சி ரொம்ப அதிகமாக டிப்ரிஷியேட் ஆகக்கூடாது, ரொம்ப அதிகமாக அப்ரிஷியேட்டும் ஆகக்கூடாது. ஏன் ரொம்ப அதிகமாக டிப்ரிஷியேட் ஆச்சுன்னா நம்ம நெட் இம்போர்ட்டிங் கண்ட்ரி, ஆயிலு பொருள்லாம் நிறைய இம்போர்ட் பண்ணுறோம் இல்லையா, அதோட விலை ஏறிடும். ஸோ அதனால் அது வந்து இம்போர்ட்டர்ஸ்க்கு ரொம்ப பாதிக்கும். அதே சமயத்தில் ருப்பி ரொம்ப ஸ்ட்ரென்தன் ஆகிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, அது எக்ஸ்போர்ட்டர்ஸை பாதிக்கும். அதனால் அதுலேயும் ஒரு பேலன்ஸ் மெயின்டைன் பண்ணுறது தான் ரிசர்வ் பேங்க்கோட வேலை. இது எப்படி பண்ணுறாங்கன்னா, தன் கையில் ரிசர்வ்ஸ் வச்சுருப்பாங்க. எப்போல்லாம் பணம் டாலர் பணம் கிடைக்கிறதோ அதை தனியாக வெளிநாட்டில் இன்வெஸ்ட் பண்ணி வச்சுருப்பாங்க. கிட்டத்தட்ட அறநூறு பில்லியன் டா பில்லியன் டாலர் ரிசர்வ் வச்சுருப்பாங்க. ஸோ ருப்பிக்கு ரொம்ப பாதிப்பு வர மாதிரி இருந்தால் என்ன பண்ணுவாங்கன்னா, போய் டாலரை அந்த ப்ரெஷருக்கு வாங்கிடுவாங்க. ஸோ அதனால் டொமெஸ்டிக் ருப்பியை எடுத்து டாலராக கன்வெர்ட் பண்ணி அந்த டாலரை வாங்கி இந்த டாலரோட அப்ரிசியேஷனை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க, ரைட்டா? அப்போது இங்கே லிக்விடிட்டி ஷார்ட் ஃபால் ஆகிடும். அதே சமயத்தில் ருப்பி ஓவராக ஸ்ட்ரென்தன் ஆகிற மாதிரி இருந்தால் டாலரை விற்பாங்க. டாலரை விற்றா அந்த பணம் ருப்பியாக லிக்விடிட்டி ஏறும், ரைட்டா? புரிஞ்சுக்கிறீங்களா? ஸோ இந்த ரெண்டுமே பேலன்ஸ் பண்ணுறது தான் ஆர்பிஐயோட வேலை. ஸோ என்ன ஆயிருக்கு இப்போது இந்த பாலிசி பொறுத்த மட்டும் வரலாம், ரைட்? ஸோ இந்த பாலிசி பொறுத்த மட்டும் எதிர்பார்வை, ஏன்னா மார்க்கெட் ஒரு நாலஞ்சு நாளாக பயங்கரமாக ஏறிடுச்சு இல்லையா? அதுக்கு காரணம் என்னென்னா, பார்ட்லி ஒரு வேளை க்ரோத் வந்து இந்த ஜிடிபி, இப்போ இந்த நேரத்தில் ஒன்று சொல்கிறேன்னா, நான் வந்து ஜிடிபி பற்றி ஒரு வீடியோ போட்டிருந்தேன் இல்லையா, தயவுசெய்து அதை இன்னொரு தரம் பார்த்துருங்க. ஏன்னு சொல்கிறேன்னா, நான் நிறைய டேட்டா அங்கே பேசினதெல்லாம் தான் இன்றைக்கி கவர்னரே பேசியிருக்காரு. அதனால் உங்களுக்கு அதை பார்த்தீங்கன்னா எப்படி நான் வந்து இன்றைக்கி ஆர்பிஐ கவர்னர் சொல்கிறது அன்றைக்கி நானே நான் சொன்னது வந்து உங்களுக்கு ஒரு ரெப்புடேஷன் ஒரு இது மாதிரி இருக்கும். அது ஒரு தடவை பார்த்துருங்க. ஸோ என்னென்னா, இந்த குவார்ட்டரில் ப்ரீவியஸ் குவார்ட்டரில் க்ரோத் கம்மி ஆனதுனால எக்கானமிஸ்டும் சரி மார்க்கெட்ஸும் சரி ஆர்பிஐ ஏதாவது ஆக்ஷன் எடுப்பாங்க. இப்போது இன்ட்ரெஸ்ட் ரேட் பாலிசியும் இருக்குது, மானிட்டரி பாலிசியும் இருக்குது இல்லையா? ஸோ இன்ட்ரெஸ்ட் ரேட் பாலிசியில் ரெப்போ ரேட் கட் பண்ணால் அது மார்க்கெட்டுக்கு ஓஹோ. ஏன்னா ரேட் கட் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக டிமாண்ட் ஏறும். ரேட் சென்சிட்டிவ் ஸ்டாக்ஸ் அப்படிங்கிறது எதுனா ஒன்று பேங்க்ஸு. ஏன்னா அவங்களுக்கு இந்த ரேட் கட் வந்து அவங்க இன்ட்ரெஸ்ட் மார்ஜின் வைடன் ஆகிடும், மலி மலிவாக பணம் வருது, அதை லெண்ட் பண்ணி பண்ணுவாங்க. இன்னொன்று வந்து என்னென்னா, இந்த ரேட் சென்சிட்டிவ் ஸ்டாக்கில் ரியல் எஸ்டேட்டோ கன்சியூமர் டிஸ்ட்ரிக்ட் இதெல்லாம் கடன் வாங்கி வாங்குறாங்களோ அதுக்கெல்லாம் ரேட் சென்சிட்டிவ், ரைட்? ஸோ அதுக்கெல்லாம் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் ரேட் கம்மியானா டிமாண்ட் வளரும், உங்களுக்கு மார்க்கெட் வந்து அதை வந்து ஒரு மாதிரி சந்தோஷமாக கொண்டாடும், ரைட்டா? ஸோ ரேட் கட் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. ஆனால் அது இந்த வாட்டி வராது அப்படின்னு நிறைய நினச்சாங்க. ஏன் நினச்சாங்கன்னா, ஆர்பிஐ பொறுத்த மட்டும் இந்த மார்க்கெட்டை பற்றி நான் இது உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன் முன்னாடி. என்னென்னா, ஏற்கனவே நடந்தது அவ்வளோ முக்கியம் இல்லை, வருங்காலத்தில் என்ன நடக்க போகிறது தான் முக்கியம். இப்போ ஏற்கனவே ஜிடிபி மோசமாக வந்துடுத்து போன குவார்ட்டரில் போட்டோம், அடுத்த குவார்ட்டரும் மோசமாக இருக்கிற மாதிரி இருக்கா இல்லையா, அதை பேஸ் பண்ணி தான் ஆர்பிஐயோட டெசிஷன். ஸோ மார்க்கெட்லேயே நான் சொன்ன ஜிடிபி டேட்டா பார்த்தீங்கன்னாலும் தெரியும், ஒரு ரிவைவல் மாதிரி இருக்கிறதே தெரிஞ்சதுனால யாரும் ரேட் கட் அந்தளவுக்கு எதிர்பார்க்கல. வந்திருந்தால் ரொம்ப சந்தோஷப்பட்டுருப்பாங்க, எதிர்பார்க்கல. ஆனால் இந்த சிஆர்ஆர் கட், சிஆர்ஆர் என்னென்னா இந்த மானிட்டரி பாலிசின்னு சொன்னேன் இல்லையா, லிக்விடிட்டி லிக்விடிட்டி அதாவது ஆர்பிஐ எப்படியெல்லாம் லிக்விடிட்டியை கண்ட்ரோல் பண்ணால், ஒன்று வந்து அவங்க ஆப்ஷன் பண்ணுவாங்க, variable reverse repo rate V triple R அப்படின்னு இருக்குது. அதாவது எப்போ வேணுமோ லிக்விடிட்டி கவர்மெண்ட் செக்யூரிட்டிஸை விற்று வாங்கி நாட்டில் இருக்கிற லிக்விடிட்டியை கண்ட்ரோல் பண்ணுவாங்க. அது ரெகுலராக அவங்க பண்ணுற வேலை. ரெண்டாவது என்னென்னா, பேங்கிங் சிஸ்டமில் என்ன பண்ணுறாங்கன்னா எஸ்எல்ஆர்னு ஒன்று இருக்குது, ஸ்டாட்யூட்டரி லிக்விடிட்டி ரேஷியோ. அதாவது கிட்டத்தட்ட இருபத்தோரு பர்சன்ட் அது அது வந்து கவர்மெண்ட் செக்யூரிட்டியில் தான் இன்வெஸ்ட் பண்ணணும்னு சொல்கிறாங்க. அதாவது ஒரு பேங்க்கு டெபாசிட் இங்கே கொடுத்தீங்கன்னா அது இருபத்தோரு பர்சன்ட் எடுத்து கவர்மெண்ட் செக்யூரிட்டியில் வச்சுட்டு மிச்சத்தை தான் பேங்க்கு லெண்டு பண்ணலாம். ஸோ அது ஏன் அந்த மாதிரி பண்ணுறாங்கன்னா, நாளைக்கு ஏதாவது ஒரு திடீர்னு எல்லாரும் போய் பணம் கேட்டாங்கன்னா அந்த கவர்மெண்ட் செக்யூரிட்டி விற்று பேங்க்ஸ் ஈஸியாக கொடுக்கலாம். அதனால் statutory liquidity ratio, right? So அதை வந்து கூட அவங்க குறைக்க ஏற்ற வாய்ப்பு இருக்குது ஒன்று. மூணாவது வந்து cash reserve ratio. So cash statutory reserve ரேஷியோக்கும் cash reserve என்னென்னா ரெண்டுமே அந்த net demand and time liabilities பேங்க்கோட டெப்ப சேவிங்ஸ் அக்கௌண்ட் டெபாசிட்ஸ் எல்லாம் பேஸ் பண்ணி தான் கால்குலேட் பண்ணுறாங்க. அது இருபத்தோரு பர்சன்ட், இது வந்து நாலு நாலரை பர்சன்ட்ல இருக்குது. வித்தியாசம் என்னென்னா, இது நாலு நாலரை பர்சன்ட் இருந்தாலும் இது ஜீரோ வட்டி கிடைக்கிறது பேங்க்ஸ்க்கு. இது ஆர்பிஐட்ட கொண்டு பணத்தை கொடுத்துருவாங்க, ஆனால் அதுக்கு ஜீரோ இன்ட்ரெஸ்ட் ரேட். ஸோ அதை வந்து போன வருஷத்தில் வந்து இந்த டைட்டனிங் சைக்கிள் ஆரம்பிக்கும் போது அதை நாலரைக்கு ஏற்றினாங்க, நாலுலேருந்து, ரைட்டா? ஸோ மார்க்கெட்லேயே எதிர்பார்த்தாங்க, ஓ அதுதான் வந்து உங்களுக்கு ஈஸியாக அவங்க ரிலீஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நாலரை பர்சன்ட் சிஆர்ஆரை நாலு பர்சன்ட்டாக குறைச்சிட்டாங்க. அது மார்க்கெட் எதிர்பார்வைப்படி நடந்து கொடுத்து. இந்த அரை பர்சன்ட் என்ன ஆகிட்டுனா பேங்க்ஸ்க்கு இப்போது கிட்டத்தட்ட ஒன்று பாயிண்ட் ஒரு லட்சம் கோடி பணம் லெண்ட் பண்ணுறதுக்கு கைவசம் கிடச்சிருக்கு. ஓகேயா? அதே சமயத்தில் ஒரு பேங்க்ஸ் பற்றி என்ன சொன்னால், முன்னாடிலாம் ஞாபகம் இருக்கும் உங்களுக்கு, நிறைய தகவல் வந்திருக்கும். அதாவது பேங்க்கோட டெபாசிட் க்ரோத்துக்கும் லெண்டிங் க்ரோத்துக்கும் ரொம்ப கேப் இருந்தது. டெபாசிட் க்ரோத்து பத்து பதினோரு பர்சன்ட் வளர்ந்தது, லோன்ஸ் எல்லாம் பதினேழு பர்சன்ட் வளர்ந்ததுனால அந்த கேப்னால பேங்க்ஸில் ஒரு டென்ஷன். ஏன்னா வரவு கொஞ்சமாக வருது, ஆனால் லெண்ட் பண்ணுற டிமாண்டு. இப்போ அவரே மென்ஷன் பண்ணாரு, இது ஒரு பேலன்ஸ் ஆகிடுது. அதாவது லோன் டிமாண்டும் பேங்கோட டெபாசிட் க்ரோத்தும் பேலன்ஸ் ஆகிடுது. ஸோ அப்படி இருக்கிற பட்சத்தில் இன்னொரு ஒரு லட்சம் கோடி இப்போ பேங்க் கையில் கொடுத்து போய் லெண்ட் பண்ணுங்கன்னா நேச்சுரலாக அது பேங்க்ஸுக்கு ஒரு நல்ல செய்தி. ஏன்னா அந்த பட் முக்கியமாக என்னென்னா, இந்த ஒரு லட்சம் கோடிக்கு இது வரைக்கும் ஜீரோ அவங்களுக்கு ரிட்டர்ன். இப்போ அதை ஓவரால் ஆவரேஜாக பத்து பர்சன்ட்டில் லெண்டு பண்ணாங்க வச்சுங்க, கிட்டத்தட்ட எவ்வளோ ஒரு லட்சம் கோடியில் பத்து பர்சன்ட்னா பத்தாயிரத்துலேருந்து பதினோராயிரம் கோடி பேங்கிங் சிஸ்டமுக்கு அடிஷ்னலாக ப்ராஃபிட் வரக்கூடிய வாய்ப்பு. ஸோ நேச்சுரலாக இந்த சிஆர்ஆர் கட்டுனால பேங்கிங் ஸ்டாக்ஸுக்கு இது ஒரு நல்ல செய்தி. அதே சமயத்தில் லெண்டிங்கை சப்போர்ட் பண்ணுறதுக்கும் ஒரு லட்சம் கோடி லிக்விடிட்டி பேங்க்ஸ் கையில் ஆர்பிஐ கொண்டு கொடுத்துட்டாங்க. ஸோ இது வந்து ஒரு க்ரோத்தை சப்போர்ட் பண்ணுறதுக்கு நல்லது. ஸோ இந்த இன்ஃப்ளேஷன் வர்சஸ் க்ரோத் இதில் வந்து இதனால அதிகமாக இன்ஃப்ளேஷனில் பாதிக்காமல் க்ரோத்தை சப்போர்ட் பண்ணுறக்கூடிய இது ஸ்டெப், ரைட்டா? ஸோ இதுதான் இன்றைக்கி ஆர்பிஐ அனௌன்ஸ் பண்ணோம். பட் இந்த லிக்விடிட்டி பண்ணுறதுக்கு என்ன ட்ரிகர், ஏன் இந்த மாதிரி பண்ணாங்கன்னா, ஆக்சுவலாக ஆர்பிஐனாலேயே இந்த நவம்பர் மாதத்தில் ஒரு லிக்விடிட்டி ஷார்ட் ஃபால் வந்தது. ஏன்? இந்த ட்ரம்ப்போட எலெக்ஷன் ரிசல்ட் வந்ததுலேருந்து டாலர் ஓஹோன்னு கொடி கட்டி பறந்துட்டுருக்கு. அதனால ருப்பியும் வீக்கன் ஆகிட்டு இருக்கு இல்லையா? இப்போ மற்ற நாடோட கரன்சியும் வீக்கன் ஆகுது, நம்ம ருப்பியும் வீக்கன் ஆகுது. ஆனால் எக்கச்சக்கமாக வீக்கன் ஆகிடுச்சு. நான் என்ன சொன்னேன் இல்லையா, நம்மளோட இம்போர்ட்ஸுக்கு ரொம்ப பாதிக்கும், ட்ரேட் டெபிசிட்க்கு ரொம்ப பாதிக்கும். அதனால இந்த ருப்பியை வந்து ரொம்ப ஓவராக டிப்ரிஷியேட் பண்ண விடாமல் ஒன் பாயிண்ட் த்ரீ பர்சன்ட் தான் ருப்பி டிப்ரிஷியேட் ஆயிருக்கு. வேற மற்ற எமர்ஜிங் மார்க்கெட் யுவான், சைனீஸ் கரன்சிலாம் பார்த்தீங்கன்னா மூணு நாலு பர்சன்ட் வீக்கன் ஆயிருக்கு. ஸோ நம்ம ருப்பி கொஞ்சம் வீக்கன் ஆனாலும் மற்ற நாட்டோட கரன்சியோட கம்மியாக தான் இருக்குது. ஸோ ஆர்பிஐ ரொம்ப நல்ல காரியம் பண்ணியிருக்காங்க, இந்த ருப்பியோட ஸ்டேபிளாக மெயின்டைன் பண்ணிருக்காங்க. அந்த டாலர் ஸ்ட்ரென்தன் ஆனதால ருப்பி வீக்கன் ஆகுது, அது அக்செப்டட். ஸோ இந்த காரணத்தினால, ஏன்னா நான் சொன்னேன் இல்லையா, நான் அந்த டாலரை போயிட்டு வாங்கணும், அதுக்கு ரூபா தேவை. ரூபாய் எடுத்து அந்த டாலராக கன்வெர்ட் பண்ணி அந்த டாலரை வாங்கி தான் அந்த டாலரோட அப்ரிசியேஷனை நிறுத்தினாங்க இந்தியா பொறுத்த மட்டும். ஸோ நேச்சுரலாக டொமஸ்டிக் மார்க்கெட்டில் லிக்விடிட்டி கம்மியாச்சு. ஸோ அண்ட் இப்போ அடுத்த மாதத்துக்கு டிசம்பர் ஃபிஃப்டீன்த் பார்த்தீங்கன்னா இன்கம் டேக்ஸில் அட்வான்ஸ் டேக்ஸ் கட்ட வேண்டியது இருக்கும், கார்பரேட்ஸும் சரி இண்டிவிஜுவலும் சரி. ஸோ அப்போ அதுவும் சிஸ்டம்லேருந்து லிக்விடிட்டி, ஏன்னா நீங்கள் டேக்ஸ் கட்டுறீங்க, உங்கள் பேங்க் அக்கௌண்ட்லேருந்து பணம் போயிடும். அப்புறம் அது கவர்மெண்ட் அக்கௌண்ட்டு போயிட்டு திருப்பி மார்க்கெட்டுக்கு கவர்மெண்ட் செலவு வழியாக வரத்துக்கு டைம் ஆகும். ஸோ ஒரு லிக்விடிட்டி ஷார்ட் ஃபால் இன்னும் டிசம்பரில் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால தான் இந்த சிஆர்ஆரை ரிலீஸ் பண்ணாங்க.
வைல் அது ஓவராலாக ஒரு க்ரோத்துக்கே சப்போர்ட்டிவாக இருந்தாலும் மெயின் காரணம் இந்த லிக்விடிட்டி ஷார்ட் ஃபால் ஆர்பிஐயே கிரியேட் பண்ண. ஏன்னா கரன்சியை டிஃபெண்ட் பண்ணுது. ஏன்னா கரன்சியை ரொம்ப அழகாக டிஃபெண்ட் பண்ணி ஒன்னே கால் பர்சன்ட் கிட்ட தான் ஒரு வருஷத்தில் நம்ம ருபி டாலரில் கரன்சி வீக் ஆயிருக்கு. ஸோ அது ஒரு நல்ல செய்தி, பாராட்டணும் ஆர்பிஐயை. அதனால தான் இந்த சிஆர்ஆர் கட் பண்ண அது வந்து நல்லது, ரைட்? ஸோ இப்போ வந்து இதை பேஸ் பண்ணி இன்றைக்கி மார்க்கெட் ரியாக்ஷன் வந்து, ஏன்னா ஏற்கனவே இதெல்லாம் எதிர்பார்த்தது நடக்கிறதுனால மார்க்கெட் அந்தளவுக்கு இதை ஒரு ஸ்டேபிளாக தான் இருக்கும். ஏன்னா நடக்கிறது எதிர்பார்த்து அதே நடந்தால் அது ஏற்கனவே ப்ரைஸில் இருக்குன்னு தான் சொல்லுவாங்க, ரைட்? பட் என்ன இதில் என்ன இப்போ ஃப்யூச்சர் அவுட்லுக்குக்கு எப்படி இதை பேஸ் பண்ணி இது பண்ணோம்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த ஆர்பிஐயோட டேட்டா பற்றி பேசணும். ஸோ ஃபஸ்ட்டு வந்து என்னென்னா, முதல்ல வந்து இந்த வருஷத்துக்கு க்ரோத், ஏன்னா போன குவார்ட்டரில் ஃபைவ் பாயிண்ட் செவன் சொன்னோம் இல்லையா? ஸோ இந்த வருஷத்துக்கு க்ரோத்தை செவன் பாயிண்ட் டூவில் வச்சுட்டு போன பாலிசி வரைக்கும் அதை தீவிரமாக நின்னார் அவர், செவன் பாயிண்ட் டூ வரும்னு. இன்றைக்கி வந்து அனௌன்ஸ் பண்ணுறாரு, இல்லை ஆறு புள்ளி ஆறு பர்சன்ட் தான் இந்த வருஷம் நான் க்ரோத் எதிர்பார்க்குறேன். ஸோ அறுபது பேசிஸ் பாயிண்ட் நம்ம க்ரோத்தோட ஃபோர்காஸ்ட்டை இந்த வருஷத்துக்கே குறைத்து விட்டார். ஸோ அது வந்து ஒரு விதத்தில் நல்ல செய்தி இல்லை. ஏன்னா நம்ம நாடோட க்ரோத் வந்து முதல்ல ஏழுலேருந்து எட்டு பர்சன்ட் போகும்னு எதிர்பார்க்கல, இப்போ ஏழை கால் கிட்டத்துலேருந்து இப்போ ஆறே கால் ஆறே முக்கால் சிக்ஸ் பாயிண்ட் சிக்ஸ் வச்சுங்களேன் இந்த அடுத்த குவார்ட்டருக்கு. ஆனால் அதுக்கப்புறம் அடுத்த குவார்ட்டரில் சிக்ஸ் பாயிண்ட் நைனும் அதுக்கு அடுத்த வருஷத்தில் ரெண்டு குவார்ட்டர்லையும் கிட்டத்தட்ட seven and six point nine. So ஒரு ஸ்டேபிளாக ஒரு க்ரோத் ஃபோர்காஸ்ட்டை ப்ரொஜெக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இமீடியட்டாக இந்த வருஷத்துக்கு ஒரு அது நெகட்டிவ் செய்தியாக இருந்தாலும் ஒரு ஒன் இயர் க்ரோத்துக்கு பார்த்தீங்கன்னா அது ஓரளவுக்கு ரீசனபிளாக செவன் பர்சன்ட், முன்னாடி மாதிரி ஒரு எயிட் பர்சன்ட்டுக்கு வளரும் அப்படிங்கிறது இப்போ ப்ராப்ளி ஒரு வருஷம் தள்ளி போயிட்டு அடுத்த வருஷத்துலையும் இந்த ஏழு பர்சன்ட்டை சுற்றி வட்டாரத்தில் தான் க்ரோத் ஜிடிபி வரும்னு ஆர்பிஐயோட நம்பர்ஸ். ஸோ அதுவும் மார்க்கெட் இப்போ அப்சார்ப் பண்ணும். பட் மார்க்கெட் பார்க்கறது வந்து இந்த ரியல் ஜிடிபியில் நாமினல் ஜிடிபி. நாமினல் ஜிடிபினா என்ன? இந்த ரியல் ஜிடிபியோட இன்ஃப்ளேஷனை சேர்க்கணும். இப்போ இன்ஃப்ளேஷனோட ஃபோர்காஸ்ட் பார்க்கணும். முதல்ல என்ன ஆச்சுன்னா, ஆர்பிஐ வந்து போன குவார்ட்டருக்கு போன போன மாதமே பார்த்தீங்கன்னா செப்டம்பர் மாதமும் அக்டோபர் மாதமும் ஃபைவ் பாயிண்ட் செவன்லேருந்து இன்ஃப்ளேஷன் சிக்ஸ் பாயிண்ட் டூக்கு ஏறிடுது, ரைட்டா? ஸோ ஆர்பிஐக்கு என்னென்னா ஒரு பக்கம் க்ரோத்தும் கம்மியாச்சு, இன்ஃப்ளேஷனும் ஏறிடுது, ரைட்? அதனால தான் அவங்க ரேட் கட் பண்ண முடியாது. ஏன்னா இன்ஃப்ளேஷன் இன்னும் வளர்க்க முடியாது. ரேட் கட் பண்ணால் இன்னும் டிமாண்ட் சைட்லேருந்து இன்ஃப்ளேஷன் இன்னும் வளரும், ரைட்? ஸோ ஆனால் இது வந்து என்னென்னா இப்போ அடுத்த இந்த குவார்ட்டருக்கு முதல்ல ஆர்பிஐயோட ப்ரொஜெக்ஷன் இன்ஃப்ளேஷனை பொறுத்த மட்டும் ஃபோர் பாயிண்ட் எயிட் தான் இருந்தது. ஆனால் இப்போ சொல்கிறாங்க இந்த குவார்ட்டர்லேயும் அந்த சிக்ஸ் பாயிண்ட் டூலேருந்து இறங்கி இப்போது five point seven percent inflation வரும். ஸோ இந்த வருஷத்தோட இன்ஃப்ளேஷனே முதல்ல நாலரை பர்சன்டில் இருக்கும்னு எதிர்பார்த்தா இப்போ நாலு புள்ளி எட்டுன்னு ஏற்றிட்டாங்க. ஸோ இன்ஃப்ளேஷன் கொஞ்சம் ஆர்பிஐ மீறி, ஆர்பிஐயோட எஃபர்ட்ஸு மீறி இன்ஃப்ளேஷன் கொஞ்சம் ஏறி இருக்குது. ஏன்னா இது சப்ளை சைடு, இந்த ஃபுட் ப்ரைஸஸ் ரொம்ப ஏறிடுது, அந்த இம்போர்ட்டட் ஆயில் வந்து ஸ்டேபிளாக இருந்திருக்கு. பட் அதனால என்ன ஆயிருக்குன்னா இப்போது ஆர்பிஐஓனால hands are tied interest rate cut பண்ணுறதுக்கு. இப்போது அடுத்த குவார்ட்டர்ஸ்க்கு என்ன ப்ரொஜெக்ட் பண்ணுறாங்க இன்ஃப்ளேஷனை பார்த்தீங்கன்னா இதுக்கு அடுத்த ஜனவரி, ஃபெப்ரவரி, மார்ச்ங்கிற குவார்ட்டரில் நாலரை பர்சன்ட்டு, அதுக்கு அடுத்த குவார்ட்டரில் நாலு நாலு பாயிண்ட் ஆறு, அதுக்கு அடுத்த குவார்ட்டரில் நாலு. ஸோ இந்த நாலுங்கிற நம்பர் ஆர்பிஐ ஒரு மூணு குவார்ட்டர் தள்ளி எதிர்பார்க்கறது ஒரு நல்ல செய்தி. ஏன்? அந்த நாலு தான் ஆர்பிஐக்கு ஒரு ஃப்ரேம் ஒர்க் ரேட் கட் ஆகிறதுக்கு. ஸோ ஒன்று. ரெண்டாவது என்ன, ஆர்பிஐ என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த கரீஃப் க்ராப் ரொம்ப நல்லா வந்திருக்கு, ஆனால் அந்த க்ராப்போட ஹார்வெஸ்ட் வந்து இப்போது இந்த பொங்கல் டைமில் தான் வெளில வரும். அதே சமயத்தில் ரபி இன்னொரு க்ராப்பு இப்போ நாட்டு நடுவாங்க இல்லையா, நாற்று நடுவாங்க இல்லையா, அதுக்கும் சாயில் மாய்ஸ்சர் எல்லாம் நல்லா இருக்கிறதுனால ரபியோட சோயிங்கும் நல்லா போகிறது. அதாவது அடுத்த வருஷத்தில் இந்த ஃபுட் இன்ஃப்ளேஷன் இந்த வருஷம் எவ்வளோ பாதிச்சிருக்கோ அந்த அடுத்த வருஷத்தில் அவ்வளோ பாதிக்காது அப்படின்னு எதிர்பார்வேன். ஸோ இது ஒரு நல்ல செய்தி. அதாவது நாலு பர்சன்ட் கண்ணு நோக்கத்தில் தெரியுறதுன்னா அந்த நேரம் நோக்கிட்ட வர வர ஒருவேளை ரேட் கட்டுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. ஸோ இது ரெண்டும் கூட்டி பார்த்தா ரெண்டு விஷயம். ஒன்று வந்து இந்த வருஷம் ரேட் கட் இருக்காது, ஃபெப்ரவரியில் இருக்கும்னு நிறைய பேர் எதிர்பார்க்கலாங்க. ஏன்னா இந்த ஆர்பிஐ வந்து அடுத்த குவார்ட்டரில் இன்ஃப்ளேஷன் கம்மி ஆகும்னு சொல்கிறாங்க, பார்க்கலாம். பட் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் வருஷத்தில் அட்லீஸ்ட் நான் டூ ரேட் கட்ஸ் எதிர்பார்க்குறேன். அது ஃபஸ்ட்டு ஃபெப்ரவரியில் நடக்கிறதா இல்லையான்னு நம்ம ஜனவரி அந்த ஃபெப்ரவரி பாலிசி கிட்ட அப்போ பார்த்துக்கலாம். பட் டெஃபினட்டாக இந்த நாலு பர்சன்ட் அவங்க கண் நோக்கத்தில் இருக்கிறதுனால இந்த அடுத்த வருஷத்தில் ஒரு ரெண்டு ரேட் கட் எதிர்பார்க்கலாம். ஸோ அது ஒன்று மனசில் வச்சுங்க from a portfolio allocation perspective. ரெண்டாவது விஷயம் என்னென்னா, மார்க்கெட் பார்க்குறது இந்த ஜிடிபி சொன்னீங்க, நாமினல் ஜிடிபி. ஏன்னா நார்மலாக இன்ஃப்ளேஷனோட எஃபெக்ட்டும் கார்பரேட்ஸோட அர்னிங்ஸில் தெரியும். ஸோ வெறும் ஜிடிபியை பார்க்கும்போது நாமினல் ஜிடிபின்னு பார்க்கும்போது நான் ஏற்கனவே உங்களுக்கு ஏழு பர்சன்ட் லெவலில் ஜிடிபி இருக்குன்னு, ஒரு நாலரை பர்சன்ட் லெவலில் இன்ஃப்ளேஷன் இருக்குது. அதாவது ஜிடிபி ப்ளஸ் இன்ஃப்ளேஷன் கிட்டத்தட்ட ஒரு பதினொன்றரை பர்சன்ட் லெவலில் அடுத்த வருஷம் இருக்கும். எதுக்கு சொல்கிறேன்னா, நார்மலாக இதுதான் உங்களுக்கு மார்க்கெட்டில் ரிட்டர்னாக மினிமமாக நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஸோ என்ன சொல்கிறேன்னா, அடுத்த வருஷத்துக்கு, ஏன்னா இந்த மார்க்கெட் ஒரிஜினலாக வந்து ரொம்ப ஹையாக க்ரோத் ரேட் எக்ஸ்பெக்ட் பண்ணிவிட்டு மார்க்கெட் ரொம்ப ஏறிது. அப்புறம் இந்த கடந்த ரெண்டு மாதம் அந்த எஃப்ஐஐ செல்லிங்னால அதெல்லாம் கொஞ்சம் இறங்கிடுது. இப்போ அடுத்த குவார்ட்டரில் இப்போ இந்த என்னோட அதனால தான் என்னோடய ஜிடிபி டேட்டாவோட வீடியோ உங்க பார்க்க சொன்னேன். நிறைய பிஎம்ஐ நம்பர் இன்றைக்கி ஆர்பிஐ ரெஃபர் பண்ணார். அதெல்லாம் பிஎம்ஐ நம்பர் நல்லா வந்திருக்கு, எக்ஸ்போர்ட்ஸ் நம்பர் நல்லா வந்திருக்கு, டீசல் கன்சம்ஷன்லாம் நல்லா வந்திருக்கு. ஸோ வருங்காலத்தில் அந்த ஜிடிபி க்ரோத் வளர வளர உங்களுக்கு இந்த அடுத்த இபிஎஸ் க்ரோத்தும் கொஞ்சம் ரிவைஸ் ஆனால் மார்க்கெட்டுக்கும் ஒரு கம்ஃபர்ட் வரும். ஸோ எனக்கு என்ன தெரிஞ்சதுன்னா, அடுத்த வருஷம் ஒரு ஓவரால் ப்ராடர் ஸ்டாக் மார்க்கெட்லேருந்து நீங்கள் இந்த லெவன் பர்சன்ட்டை பேஸ் பண்ணி, நாமினல் ஜிடிபி பேஸ் பண்ணி அட்லீஸ்ட் ஒரு one or two percent, twelve to thirteen percent return தான் நீங்கள் எதிர்பார்க்கணும். இந்த டுவெண்ட்டி பர்சன்ட் தேர்ட்டி பர்சன்ட் அந்த மாதிரி ரிட்டர்னை எதிர்பார்க்காதீங்க அடுத்த வருஷத்துக்கு. அது ஒரு பெஞ்ச் மார்க்காக மனசில் வச்சுங்க. ஸோ அப்படி இருக்கும்போது இப்போ இந்த பாலிசினால, இந்த டேட்டா வெளியிட்டதுனால, இந்த கரன்சி விஷயத்தினால என்ன நம்ம வந்து போர்ட்ஃபோலியோ அலோகேஷனில் பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மெயின் காம்பனண்ட் என்னென்னு நான் சொல்கிறேன்னா, எஃப்ஐஐஸ் வந்து இந்த அக்டோபர் நவம்பர் மாதம் விற்பனை பண்ணியிருந்தாங்க இல்லையா, டிசம்பரில் மாற்றம் இருக்குது. ஏன்னா மார்க்கெட் கரெக்ட் ஆனதுனால அவங்களுக்கே வந்து இப்போது ஒரு கம்ஃபர்ட், இந்தியா அந்த அந்த அளவுக்கு ஓவர் வேல்யூட் இல்லைன்னு. ஸோ இருபத்தஞ்சாயிரம் கோடி டிசம்பரில் ஆல்ரெடி எஃப்ஐஐஸ் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ ஸ்லோவாக அந்த ஒரு ரிகவரி வருது. அஃப்கோர்ஸ் இந்த செகண்ட் ஹாஃப் ஆஃப் டிசம்பரில் எல்லோரும் லீவில் போயிடுவாங்க, அதனால் ரொம்ப அதிகமாக எஃப்ஐஐ ஃப்ளோஸ் வரும்னு எதிர்பார்க்க வேணாம். பட் ஜனவரி பிறந்தா திருப்பி ரீஅலோகேட் பண்ணுவாங்க இல்லையா, தம் ஃப்ரெஷ்ஷாக அந்த நியூ இயர் அலோகேஷன், அதில் இந்தியாவுக்கு நல்ல ஷேர் கிடைக்கும். ஸோ எஃப்ஐஐ சப்போர்ட் திரும்பி வரும், அது ஒரு விஷயம். டொமஸ்டிக் சப்போர்ட் இருக்கவே இருக்கும். ஆனால் முக்கியமாக என்ன ஞாபகம் வச்சுக்கோங்க, டொமஸ்டிக் சப்போர்ட்டில் இந்த இருபத்தஞ்சாயிரம் கோடி எஸ்ஐபி புக்கு கண்டினியூ ஆகும். ஆனால் அந்த எஸ்ஐபி புக்கில் கிட்டத்தட்ட பதிமூணுலேருந்து பதினஞ்சாயிரம் கோடி mid and small cap funds ரிலேட்டட்லேயே இருக்குது. Multi cap, mid and small cap, அதாவது அது வாங்கக்கூடிய சக்தி. ஸோ எது சொல்கிறேன்னா, எஃப்ஐஎஸ் வந்து கொஞ்சம் லார்ஜ் கேப்பை சப்போர்ட் பண்ணுவாங்க, பட் டொமஸ்டிக் ஃபண்ட் மேனேஜர்ஸ் அதிகமாக மிட் அண்ட் ஸ்மால் கேப் தான் வாங்கக்கூடிய பணம் அவங்க கையில் இருக்குது. ஸோ ஒரு பேலன்ஸ்டாக அப்ரோச் பார்த்தீங்கன்னா, என்ன கேட்டால் ப்ராடர் மார்க்கெட்டுக்கு நீங்கள் ஒரு மல்டி கேப் ஃபண்ட் சூஸ் பண்ணுறது ஒரு நல்ல விஷயம். ஏன்னா இந்த எஃப்ஐஎஸ்லேருந்து லார்ஜ் கேப்புக்கும் லார்ஜர் மிட் கேப்புக்கும், டொமஸ்டிக் ஃபண்ட் மேனேஜர் மிட் கேப்புக்கும் ஸ்மால் கேப்புக்கும் அஃப்கோர்ஸ் செக்டர் ரொட்டேஷன் பண்ணிகிட்டே இருப்பாங்க. சில செக்டர் ஓவர் வேல்யூ, அண்டர் வேல்யூ, அதனால அது ஃபண்ட் மேனேஜர்ஸ் பார்த்துப்பாங்க. So first of all multi cap fund should be your main. ரெண்டாவது விஷயம் என்னென்னா, இப்போ இந்த பேங்க்ஸ்க்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்திருக்கு. சிஆர்ஆர் ஒரு லட்சம் கோடி அடிஷ்னல், இந்த உங்களுக்கு ப்ராஃபிட்டும் இதனால அதிகம் வரும். ப்ளஸ் ஓவரால் அந்த எக்கனாமிக் ரிக்கவரியில் பார்த்தீங்கன்னா இந்த இன்ஃப்ளேஷன் கண்ட்ரோலில் வரா மாதிரி இருந்தால் ஆட்டோமேட்டிக்கலாக உங்களுக்கு கன்சம்ஷன் ஏறும். ஏன்னா ஒன் ஆஃப் the reasons எனக்கு ஆர்பிஐ கவர்னரும் பாயிண்ட் அவுட் பண்ணார், ஏன் கன்சம்ஷன் ஏறல, அதுக்கு காரணம் இன்ஃப்ளேஷன்னால கன்சியூமர் சர்ப்ளஸ் குறைஞ்சிடுது. விலைவாசி ஏறுறதுனால பாக்கெட்டில் சர்ப்ளஸ் கம்மியானதுனால செலவு பண்ணுறதும் கம்மியாயிடுது. ஸோ இன்ஃப்ளேஷன் கம்மியாக ஆக அந்த சர்ப்ளஸ் ஏற ஏற கன்சம்ஷன், ஸோ கன்சம்ஷன் ஏற ஏற இந்த இஎம்ஐ பேஸ்ட் வண்டி வாங்குறதோ வீடு வாங்குறதோ அதெல்லாம் அதிலலாம் பேங்க்ஸ் தான் பெனிஃபிட் பண்ணுவாங்க. மூணாவது என்னென்னா, இந்த கன்சூமர் சர்ப்ளஸில் இந்த எஸ்ஐபி புக் பற்றி பேசுகிறோம். எல்லாரும் இப்போ வந்து எல்லா பணத்தையும் செலவழிக்கிறது இல்லை. சேவிங்ஸ் சேவிங்ஸ்னால் எப்படின்னா டைரெக்டாக ஸ்டாக் மார்க்கெட்டில் பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க. அதனால் ஸ்டாக் ப்ரோக்கர்ஸும் வெல்த் மேனேஜ்மெண்ட் கம்பெனிஸ்க்கும் இந்த பெனிஃபிட்டு. ரெண்டாவது இன்சூரன்ஸ் கூட சப்போர்ட்டும் நிறைய பண்ணுறாங்க. ஸோ ஜென்ரல் இன்சூரன்ஸ், லைஃப் இன்சூரன்ஸும் நல்லாயிருக்கும். ஏஎம்சிஸ்க்கு எஸ்ஐபி புக்கெல்லாம் வளருது. ஸோ ஏஎம்சிஸ், ஸோ என்னென்னா இந்த பிஎஃப்எஸ்ஐங்கிற ஸ்பேஸ், பேங்கிங் ஃபினான்ஷியல் சர்வீஸ் இன்சூரன்ஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேங்க்ஸ் இருக்காங்க. பேங்க்ஸ்லேயே பல விதமான பேங்க்ஸ் இருக்குது இல்லையா? ரூரல் பேங்க்லேருந்து, ஸ்மால் ஃபினான்ஸ் பேங்க்லேருந்து, மைக்ரோ ஃபைனான்ஸ் கம்பெனிஸ்லேருந்து, என்பிஎஃப்சிஸ்லேருந்து, large private sector bank, public sector bank, இவ்வளோ இருக்குது. இவங்க எல்லாருக்கும் இது ஒரு positive. Gold finance bank company இருக்குது. ப்ளஸ் உங்களுக்கு அந்த சைடில், அதாவது பணம் வாங்கி அதில் பணம் பண்ணுறது, இது A M Cs, insurance company, wealth management company, stock broking company, இவங்களுக்கு எல்லாருக்கும். ஏன்னா இந்தியாவோட பர் கேபிட்டல் இன்கம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி எழுநூறு டாலர்.
ஏறி இருக்குது, ஒரு பத்து பர்சன்ட் ஏறி இருக்குது. ஸோ எல்லாரோட டிஸ்போசபிள் இன்கம், எஸ், என்னென்னா ரொம்ப ஷார்ப் டிவைட் இருக்குது. Rich are getting richer, poor are getting poor. But இந்த ரிச் தான் செலவழிக்கிறாங்க. அதனால தான் இந்த கே ஷேப் ரிகவரின்னு பேசி நடக்குது. ஸோ எதுக்கு சொல்கிறேன்னா, பேங்க்ஸோட ஃப்யூச்சர் அண்ட் போன வருஷம் பார்த்தீங்கன்னா அன்ஃபார்ச்சுனேட்லி இன்னும் நிறைய ஆர்பிஐ டைட்டன் பண்ணால் நிறைய நியூஸ் வந்தது. ஆனால் இன்றைக்கி ஆர்பிஐ கவர்னர் ஸ்பெசிஃபிக்காக சொன்னார், பேங்கிங் சிஸ்டம் is very ஹெல்தின்னு. எதுக்கு சொல்ல வரேன்னா, அப்படி பார்க்கும்போது ஒரு வருஷத்தில் இந்த நிஃப்டி பதினேழு பர்சன்ட் ரிட்டர்ன் கொடுத்ததுல பேங்க் இண்டெக்ஸ் வந்து பதினாறு பர்சன்ட் தான் கொடுத்துருக்கு. ஸோ அதாவது ஓவரால் மார்க்கெட்டோட பேங்க் இண்டெக்ஸ் அந்த அளவுக்கு வளரல. ஸோ வேல்யூவேஷன்லேயும் ஒரு கம்ஃபர்ட் இருக்குது. ஸோ எனக்கு தெரிஞ்சு ஒரு போர்ஷன் நீங்கள் இந்த பிஎஃப்ஐ செக்டரல் ஃபண்ட்ஸில் அலோகேட் பண்ணலாம், ரைட்டா? ஸோ மல்டி கேப் இருக்கும், அது ஒரு பக்கம். ஃபைனலாக whether any other sectoral fund, இப்போ வந்து கன்சியூமர் ஃபண்டு நல்லாயிருக்கும்னு நான் சொல்கிறேன். பட் அது கொஞ்சம் டைம் ஆகும் பிக்கப் ஆகிறதுக்கு. ஸோ அதை மனசில் வச்சுங்க, ரைட்? ஸோ இதுதான் என்னோடய சம்மரி ஆர்பிஐ பாலிசியோட. கொஞ்சம் டைம் எடுத்ததுக்கு almost twenty minutes, but hope you enjoyed it. நன்றி, வணக்கம்.